Guys, இப்போ ஒரு ஆச்சரியமான விஷயம் பண்ண போகிறோம் பாருங்க. இதான் பிரவீன். நம்ம பிரவீன் வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. ஏ தலை இடிக்குது. ஏய் ஏய், ஏய் ஆட்டோ டேய். அடா டேய் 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 டேய். நான் போன் விட்டுட்டோம். ஐயோ ஐயோ டேய். இப்போ என் பீஸை காட்டுறேன் பாருங்க. ஏய் இங்க நல்லா இருக்கியா?
மேகங்கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து.
மவுண்டன்.
சூப்பராக இருக்குல்ல?
ஆ
ஓ இந்த மாதிரியா தானே?
வந்திருக்கோம்.
பூம்பாறை
இவர் தான் எங்கள் தலைவர். எங்கள் மாசா இருக்கார் பாருங்க எங்கள் தலைவர்.
எங்க டானுக்கெல்லாம் டான்.
டானுக்கெல்லாம் டான்.
கலர் கலராக வருதுல்ல.
பூம்பாறை கிராமம் வந்து எவரி இயர் பெயிண்டிங் அடிச்சிருவாங்க போல இருக்கு. எல்லாமே நல்லா கலர்ஃபுல்லா தெரியுது பாருங்க.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க. உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய.
அப்படியே நேச்சுரலா சூப்பரா இருக்கு இந்த கலர் காம்பினேஷன்ஸ்லாம்.
பளிச்சுன்னு இருக்கு.
அவங்களே சொல்லிப்பாங்க போல இருக்கு, நான் இந்த கலர் அடிக்கிறேன், நீ அந்த கலர் அடி, அப்பதான் மேல இருந்து பார்க்கும்போது நல்லா அந்த கலர் காம்பினேஷன்ஸ்லாம் கரெக்டாக நல்லா இருக்கு. அந்த வீட்டோட அந்த கலர் காம்பினேஷன்ஸ் அப்படியே கலர்ஃபுல்லா இருக்கு. பிரவீன், குழந்தையாலப்பர் கோயில் எங்க இருக்கு?
சாமி கும்பிட்டுங்க. சாமி கும்பிட்டு.
அது கீழே அது அங்க இருக்கு பாருங்க, அந்த கோபுரம் தெரியுது பாருங்க.
ஆமா ஆமா ஆமாங்க.
அது தெரியுதுங்களா?
இருங்க.
என்ன பண்றாரு?
முருகா முருகா முத்து குமரா கந்தா கடம்பா கதிர்வேலா வடிவேலா, என்னை காப்பாத்துப்பா, என்னை காப்பாத்து.
யோ, அது மசூதியா?
இனிமே எல்லாம் சக்சஸ் தான்.
அவ்வளோதான்.
கொடைக்கானல் வந்தாச்சு, முடிச்சாச்சு. இப்போ அடுத்த வேலை என்ன?
அடுத்த வேலை என்ன? நீ சொல்லு.
என்ன சொல்லலாம்? எதுக்கு வந்த கொடைக்கானலுக்கு?
எதுக்கு என்ஜாய் பண்ண?
வந்து குடிக்கிறதுக்கு தான் வந்தியா?
வந்ததுக்கான காரணமே தெரியல.
மெயின் எது இப்போ எதுக்கு நம்ம கொடைக்கானல் வந்திருக்கோம்?
வந்ததுக்கான காரணம் இவர் கொடைக்கானலுக்காக வந்தாலே ஃபர்ஸ்ட் மறந்துட்டாரு.
கொடைக்கானல்
சரி, இப்போ நம்ம எங்க போக போறோம்?
பூக்கள் பார்த்தோம், மன்னவனூர் போனோம், என்ஜாய் பண்ண பார்த்தோம்.
ஆ ம் நெக்ஸ்ட்டு.
வேற
நெக்ஸ்ட்டு
பர்பஸ் எதுக்காக வந்தோம்னு கேட்குறோம்.
எதுக்காக வந்தோம் அதை சொல்லு.
சுற்றி பார்க்க வந்திருக்கேன் கொடைக்கானல்.
கொடைக்கானல் அதுதான் வந்தியா?
ஆமாம், வேறு
முக்கியமாக அதுதான் வந்தியா?
கடைசி வரைக்கும் மேட்ரு வர மாட்டேங்குது.
மெயினாக சாட்சி
சரி, நம்ம கொடைக்கானல் ஏன் வரணும்னு ஏன் பிளான் பண்ணோம்?
எதுக்கு பிளான் பண்ணோம்? எதுக்கு பிளான் பண்ணோம் சொல்லு.
இல்ல, இந்த டூரோட பேர் என்ன?
கொடைக்கானல் எதுக்கு ஏன் பிளான் பண்ணோம்?
மெயின் வந்து சங்கீத் மேரேஜ்.
மெயின் வந்து அதை தான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும்.
சங்கீத் மேரேஜ்
எப்போ?
என்னைக்கு மேரேஜ்? நாளைக்கா?
இன்னைக்கு ஈவினிங்
இன்னைக்கா? இன்னைக்கு ஈவினிங்கா?
இன்னைக்கு ஈவினிங் மேரேஜ்.
ஈவினிங்கே நம்ம ரிசப்ஷன், ஈவினிங் ரிசப்ஷனு, நாளைக்கு மேரேஜ்.
சரி.
அதுக்காக வந்துடுறோம். என்ன பிளான்?
இப்போது ஷாப்பிங் பண்ணணும்.
ம்
ஷாப்பிங் பண்ணிவிட்டு நல்லா சாப்பிட்டு கிளம்பி சங்கீத் மேரேஜ் போகிறோம்.
குடிச்சிட்டு மலாந்துக்கணும்.
இது ரிசப்ஷனுக்கு போகிறோம்.
சரி போயிட்டு வா. நான் கிளம்புறோம்.
ஏன் நீ வரலையா? நீ எங்கே போகிற? வீட்டுக்கா?
ஆ
நாங்கள் சென்னை போகிறோம். சென்னை போகிறோம்.
சங்கீத் ரிசப்ஷன் வரல?
ஆஹா.
ஏன்
நாங்கள் வரோம்.
தங்கி ரெஸ்ட் ரூம்க்கு நாங்கள் போகிறோம்.
ரிசப்ஷன்? ஏன்
எதுக்கு நாங்கள் எதுக்கு வரோம்?
அதானே ஏன் வந்தோம் மெயினா.
நாங்கள் வந்தது குடிக்கிறதுன்னு வந்தோம்.
நாங்கள் குடிக்க வந்தோம்.
நானும் சிவாவும் போய்க்கிறோம்.
ஆ சிவா.
அவர் உங்க கூட தான் வருவார். சிவா யாரோட வரீங்க?
இவங்க கூட தாங்க போகிறேன்.
நீங்கள் வரலையாப்பா சிவா?
சோலோ மேன் சொல்லு, நீ தான் சோலோவா போற.
அதாவது எதுக்கு வந்தோம், என்ன பண்ணோம், என்ன செய்யறோன்றதே தெரியல.
நீங்கள் வரலன்னா நானும் வரல, நானும் வீட்டுக்கு வரேன்.
உன்னை யார் கூட்டிட்டு போக போறா? நீ சங்கீத் மேரேஜ் உன்னை பஸ் ஏற்றி அனுப்பிச்சிட்டு வரோம். நீ போயிட்டு பார்த்துட்டு வாங்க. போய் பார்த்துட்டு வாழ்த்துட்டு வா. சரியா?
போயா பாருங்க மக்களே, பாருங்க.
ஆ சொல்லுங்க, ஏதாவது தத்துவம் சொல்லுவீங்களே, சொல்லுங்க.
எங்க கொடைக்கானலுக்கு வாங்க.